Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு fish fry தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நான் எடுத்துக்கிற மீன் வந்து வஞ்சிர மீன். ஸோ இப்போ வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்றதுக்கு ஒரு பெரிய பவுல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி கொஞ்சம் நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமா லெமன் வந்து நம்ம பிழிஞ்சுக்கோங்க. ஒரு கால் லெமன் இல்லைன்னா ஒரு அரை லெமன் போல நீங்க பிழிஞ்சுக்கோங்க. இப்போ லெமன் பிழிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா கரெக்டாவே இருக்கும். ஸோ இப்போ வந்து உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம மிளகு ஜீரகம் இருக்கு இல்லையா, அந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இன்னும் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா நீங்க 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்றதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மீன்ல தடவும் போது ஈஸியா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க இந்த டைம்ல கொஞ்சமா நீங்க கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்ததுனால நான் வந்து கலர் ஆட் பண்ணல. இதுவே ஓரளவுக்கு நல்லாவே கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன்ல மசாலாவை எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தடவி ஃபுல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம மீன் வந்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி மசாலாவை நல்லா தடவிட்டு நல்லா 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் போல நீங்க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க மீன் பொரிச்சிங்க அப்படின்னா அந்த மீன்ல அந்த மசாலா உப்பு டேஸ்ட் எல்லாமே வந்து இறங்கி அந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நம்ம உடனே வந்து மசாலா மேல தடவிட்டு பொரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா உள்ள வரைக்கும் அந்த மசாலா போகாது இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் நீங்க ஊற வச்சிருங்க. ஸோ நான் வந்து இப்ப ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நான் 1 மணி நேரத்துல இருந்து ஒரு 1.5 மணி நேரமாவது நான் வந்து ஊற வச்சுக்க போறேன். நான் இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கல, சும்மா வெளியிலேயே வச்சிடுறேன். நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஃப்ரீசர்ல வைங்க. அப்ப இன்னுமே நல்லா உங்களுக்கு சீக்கிரமா நல்லா உங்களுக்கு அந்த மசாலா இறங்கும். இப்போ நம்ம மீன் ஃப்ரை பண்றதுக்காக ஒரு தவா எடுத்து வச்சிருக்கேன். இதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம மீனை வந்து நம்ம நிறைய எண்ணெய் ஊத்தி பொரிக்க போறது இல்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போறோம் இல்லையா, அதனால கொஞ்சமா எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டா எண்ணெய் சூடாகட்டும். இந்த டைம்ல கருவேப்பிலை முழுசா இந்த மாதிரி கொத்து கருவேப்பிலையா இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த கருவேப்பிலை சேர்க்கறதுனால அந்த மீனோட டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ அதனால நீங்க முடிஞ்ச கருவேப்பிலை இந்த மாதிரி பொரிக்கும் போது ரெண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்க பொரிச்சு பாருங்க, அதனால ஒரு மனம் கொடுக்கும் கண்டிப்பா.
ஸோ இப்போ நம்ம மீனை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் போல அப்படியே வைங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு 2-3 டைமா நம்ம வந்து லைட்டா வந்து திருப்பி திருப்பி போட்டு நீங்க பொரிக்கும் போது இன்னும் உங்களுக்கு சீக்கிரமா அந்த ஃபிஷ் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால இந்த மாதிரி லைட்டா திருப்பி விட்டுக்கிறேன். ஸோ நம்மளுக்கு அந்த மீன்ல அந்த மசாலா நல்லா இறங்கிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த மசாலா வந்து வெளியில வந்து நிறைய மிக்ஸ் ஆகாம நல்லா உங்களுக்கு அந்த மீனோட நல்லா பிடிச்சுக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்ச நேரம் நம்ம ஊற வைக்கிறது. இப்போ நம்ம ஒன்ஸ் திருப்பி போட்டுட்டோம். இதை வந்து இன்னும் ஒரு 2 டைம் வந்து லைட்டா திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா வந்து fish fry வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி தீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாவே வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்டா வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமா மேலெல்லாம் வந்து கருகி போன மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம் பண்ணியும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா பொரிச்சதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்சும் நான் வந்து பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ fish fry பண்ணும்போது அந்த நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம மிளகாத்தூள் அந்த கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கலர் சேர்க்கறதோட அந்த காஷ்மீரி மிளகா பவுடர் வந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த கலர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டாவது பேட்சும் வந்து நான் போட்டுட்டேன். இதையுமே அதே மாதிரி நம்ம 2-3 டைமா நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா வேக வச்சு இப்போ நான் எடுத்துக்க போறேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான fish fry வந்து ரெடி. ஸோ நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீன் ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்டாக கிடைக்கும். நான் இன்னைக்கு வஞ்சிர மீன் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வஞ்சிர மீன் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.